வாதத்தை அடக்குமே முடக்கத்தான், நல்வாழ்வுக்கு வேண்டுமே முருங்கைத்தான். இது ஒரு மருத்துவ பழமொழி. நம்ம உடம்புல இருக்கிற பலவிதமான வாதங்களுக்கு முடக்கத்தான் ஒரு நல்ல மருந்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முடக்கத்தான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, உடம்புல இருக்கிற முடக்குகளை அறுத்து எரியக்கூடிய வலிமை வாய்ந்தது அப்படின்றது தான். இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடலாம், கஷாயமாக சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம விருப்பப்படி எப்படினாலும் அதை உட்கொள்ளலாம். நல்வாழ்வுக்கு முருங்கை தான். முருங்கை மரத்துல இருந்து கிடைக்கிற காய், இலை, பட்டை எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி அதுல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு நல்லது. குறிப்பா அந்த மரத்துல இருந்து இரும்பு சத்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதை நம்ம உட்கொள்றதுனால நம்ம உடல் நல்ல வலிமை பெறும். இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ட்டு. அதாவது இந்த முருங்கையிலிருந்து கிடைக்கிற சத்து எல்லாம் நம்ம உடம்புல சேர்ந்துச்சுன்னா நம்ம கடைசி காலத்துல கம்பு ஊனாம வெறும் கையோட நம்ம திடங்காத்திரமா நடக்கலாமா? அப்போ நம்முடைய நல்வாழ்வுக்கு தேவை முருங்கை. முடக்கருத்தானும் முருங்கைக்கீரையும் நம்ம கீரையாகவும் உணவாகவும் உட்கொண்டோன்னா நமக்கு நோயும் வராது, நல்ல திடகாத்திரமா ஆயுசோட இருக்கலாம். வாதத்தை அடக்குமே முடக்கத்தான், நல்வாழ்வுக்கு வேண்டுமே முருங்கைத்தான். இது ஒரு மருத்துவ பழமொழி. நம்ம உடம்புல இருக்கிற பலவிதமான வாதங்களுக்கு முடக்கத்தான் ஒரு நல்ல மருந்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முடக்கத்தான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, உடம்புல இருக்கிற முடக்குகளை அறுத்து எரியக்கூடிய வலிமை வாய்ந்தது அப்படின்றது தான். இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடலாம், கஷாயமாக சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம விருப்பப்படி எப்படினாலும் அதை உட்கொள்ளலாம். நல்வாழ்வுக்கு முருங்கை தான். முருங்கை மரத்துல இருந்து கிடைக்கிற காய், இலை, பட்டை எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி அதுல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு நல்லது. குறிப்பா அந்த மரத்துல இருந்து இரும்பு சத்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். இதை நம்ம உட்கொள்றதுனால நம்ம உடல் நல்ல வலிமை பெறும். இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்ட்டு. அதாவது இந்த முருங்கையிலிருந்து கிடைக்கிற சத்து எல்லாம் நம்ம உடம்புல சேர்ந்துச்சுன்னா நம்ம கடைசி காலத்துல கம்பு ஊனாம வெறும் கையோட நம்ம திடங்காத்திரமா நடக்கலாமா? அப்போ நம்முடைய நல்வாழ்வுக்கு தேவை முருங்கை. முடக்கருத்தானும் முருங்கைக்கீரையும் நம்ம கீரையாகவும் உணவாகவும் உட்கொண்டோன்னா நமக்கு நோயும் வராது, நல்ல திடகாத்திரமா ஆயுசோட இருக்கலாம்.